நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றிலே அடுத்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்தவர் தமிழ்நாட்டிலிருந்து கவிதாயினி சங்கரகோமதி கருப்புசாமி. அந்த நல்ல உள்ளத்துக்கு க நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் நான் செல்லுகின்றேன். என் இதய கமலம் நீதான், என் இதய கமலம் நீதான், கமல இதழ்களாய் என்னுள்ளே நிறைந்தவளே, கனவுகளில் உன்னாலே வீழ்ந்திருந்தேன், மனதின் அஸ்திவாரமாய் என் வாழ்வில் இருந்தாய், விண்மீனைப் போல மின்னிய உன் விழிகளில் எனக்கான ஒளி இல்லை என்பதை உணர்ந்தேன். வலிகள் மட்டுமே மிச்சம், சொல்ல வார்த்தைகள் இல்லை. மௌனமாய் தொலைந்த காதலை உன்னில் தேடிய நான் தோல்விக்கு பின்னும் தோழியாக என் இதயம் உன் நினைவுகளை பத்திரமாய் வைத்திருக்கிறது. கண்ணீரில் கரைகிறது கண்ட கனவுகள் எல்லாம், ஆயினும் புன்னகைத்து கிடக்கிறது இந்த சோகம் மறைய என் வாழ்க்கை புத்தகத்தின் முதலும் முடிவுமாய் நீதான். மீண்டும் அடுத்த கவியில் சந்திப்போம். நன்றி. இது ஆர் டி ஆர் மோகன்.